நேற்றுக்கு நடந்த இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் பிராக்டிஸ் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் ஃபேன் ஒருத்தர் வந்து உள்ள வந்திருப்பாருங்க. போட்டு அடி அடின்னு அடிச்சு இழுத்துட்டு போயிருப்பாங்க நம்ம யூஎஸ்ஏ போலீஸ். இவங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நேற்று வந்து நம்ம இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் பிராக்டிஸ் மேட்ச் வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் பண்ண நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பேட்டிங் பண்ண நம்ம பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரன் மட்டும் தான் அடிச்சாங்க. இந்த மேட்ச்ல எண்பது ரன் வித்தியாசத்தில் நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சுக்கு இடையில தாங்க நம்ம ரோஹித் சர்மா ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட ஃபேன் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நேராக நம்ம ரோஹித் சர்மா கிட்டே வந்துருவாரு. நார்மலாக நம்ம ஐபிஎல் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க, வெளில வச்சு தான் போட்டு பொழப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்லேயே போட்டு பொழந்து தான் வெளியே கூட்டு போறாங்க. இந்த மேட்ச் நடந்தது வந்து நேற்று வந்து யூஎஸ்ஏல இருக்கிற நியூயார்க்ல தாங்க நடந்துச்சு. கண்டிப்பாக யூஎஸ்ஏ போலீஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. அதே தான் நேற்று பண்ணாங்க. பிடிச்சி கிரவுண்ட்லேயே போட்டு அடிச்சு அவனோட கையெல்லாம் பின்னாடி லாக் பண்ணி தாங்க வெளியே கூட்டு போனாங்க. நம்ம ரோஹித் சர்மா வந்து எவ்வளோ சொல்லி பார்த்தாரு, ஆனால் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. ஸோ பார்த்து கூட்டு போங்க, அடிக்காதீங்கன்னு சொல்லி எவ்வளவோ சொன்னாருங்க. ஆனால் கொஞ்சம் கூட போலீஸ் வந்து காதுலயே வாங்கல, போட்டு அடிச்சு தான் இழுத்துட்டு போனாங்க. எப்பா இனிமேலாச்சும் புரிஞ்சுக்கங்க, அது வந்து இந்தியா கிடையாது யூஎஸ்ஏ. அங்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி வேலை பார்த்தீங்க அப்படின்னா போட்டு பொழந்து எடுத்துருவானுங்க. ஓகே, நம்ம இந்தியன் ஃபேன் பண்ண இந்த செயலை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.